السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله من لا نبي بعده. அரபியத்து பைன யதைக் என்கின்ற இந்த நூலிலே நம்ம கடைசியாக வந்து மர்ஹலத்து ஷபாப்ல, அந்த ஷபாப்ட பகுதியில வந்து நம்ம படித்தது மர்ஹலத்துல் முராஹகா, அதனுடைய வாசிப்பு பகுதியும் பயிற்சியும் நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்குது. இன்ஷா அல்லாஹ் இந்த தடவை இந்த ரெண்டாவது பாடத்தை நம்ம ஆரம்பிச்சுட்டு இதனுடைய பாடத்துடைய இதை செஞ்சு நம்ம பயிற்சியை நான் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு விளங்கப்படுத்திடுறேன். அதுக்கு பின்னால் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரத்துல இந்த ரெண்டுடைய பயிற்சியையும் ரெண்டுடைய வாசிப்பை நம்ம என்ன செய்வோம் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கு இந்த பாடத்துடைய இதை மட்டும் படிக்கிறது தான் என்னுடைய இந்த நோக்கம் இன்ஷா அல்லாஹ். ஹைர். ஷபாப் இதுல, அதாவது இளமை பருவம், இதுல மர்ஹலத்து ஷபாப். இப்ப இது வந்து என்னது, ஷபாப்னா இளமை, மர்ஹலத்து ஷபாப் என்று சொன்னால் இளமை பருவம் அப்படின்னு சொல்றது. அப்ப இளமை பருவம் வந்து எப்படிப்பட்ட ஒரு நிலையில இருக்கும் அப்படி என்ற அந்த தபீஇயத்துகளை சொல்றதுதான் இந்த பாடத்துடைய நோக்கம். மர்ஹலான நம்ம என்னன்னு பார்த்துட்டோம், ஷபாப்னா ஏற்கனவே என்னன்னு பார்த்திருக்கிறோம். தஹிய முன்னோட்டம், ஃபக்கிர் ஃபில் இஜாபத்தி அனில் அஸ்இலத்தி தாலியா, கீழே வரக்கூடிய கேள்விகளுக்கு பதிலளிக்க சிந்தியுங்கள். அல் அவ்வல் முதலாவது, மா அஹம்மு மர்ஹலத்தின் ஃபி ஹயாத்தில் இன்சான் லிமாதா. அஹம்மோட மிக முக்கியம், மர்ஹலாண்ட கட்டம் பருவம், ஃபி ஹயாத்தில் இன்சான் மனித வாழ்க்கையில் மிக முக்கியமான பருவம் எது, லிமாதா ஏன். அஹம்ம என்றால் அவனுக்கு முக்கியமாக இருந்தது என்று அர்த்தம். அஹம்மு என்றால் மிகவும் முக்கியமானது. ஹம் என்று சொல்றது ஆர்வம், முக்கியத்துவம், அதுக்கு சொல்றது நம்முடைய இந்த உந்துதல், அதுக்கு சொல்றது. இரண்டாவது, லிமாதா யுஅத்தில் இன்சானு ஃபி ஷபாபிஹி அக்ஸர மிம்மா யுஅதி ஃபி பக்கியத்தி உமுரிஹி. லிமாதா யுஅத்தில் இன்சானு ஃபி ஷபாபிஹி, ஏன் இளமை பருவத்திலே மனிதன் கொடுக்கிறான், அக்ஸர அதிகமாக, மிம்மா யுஅதி ஃபி பக்கியத்தி உமுரிஹி தனது பருவம் காலங்களிலே வயதுகளிலே எஞ்சிய பருவங்களில் அவன் கொடுப்பதை விட ஏன் இளமை பருவத்தில் அதிகமாக கொடுக்கிறான். அதாவது லிமாதா யுஅத்தில் இன்சான் ஃபி ஷபாபிஹி அக்ஸர் அதிகமாக ஏன் தர்மம் செய்கிறான் கொடுக்கிறான், மிம்மா யுஅதி ஃபி பக்கியத்தி உமுரிஹி ஏனைய என்ன எஞ்சிய காலப்பகுதியில் அவன் கொடுப்பதை விட. மூன்றாவது, மா ரஅயுக ஃபி ஷாபில் கஸ்லானி, உங்கள் கருத்து என்ன, ஃபி ஷாப் அல் கஸ்லான், சோம்பேறியான இளைஞனுடைய விஷயத்தில் உங்கள் கருத்து என்ன? கஸ்லான் என்றால் சோம்பேறி. அர்ராபியா பி ஐஹிமா தத்தகத்தமுல் பிலாத், எதனை கொண்டு நாடு முன்னேறுகிறது, இதில் எதனை கொண்டு முன்னேறுகிறது? தத்தகத்தமன முன்னேறுகிறது. பிகுவத்தி ஷபாப் இளைஞர்களுடைய பலம், அம் பி ஹிப்ரத்தி ஷுயூஹ் முதியவர்களுடைய அனுபவம். ஹிப்ரா என்றால் அனுபவம், தஜ்ரிபா அப்படி என்றால் அனுபவம், தஜ்ரூபா என்றது என்னது அனுபவத்தை குறிக்கும். அதே போல என்னது ஹிப்ரா என்று சொல்றது என்ன அனுபவத்தை என்ன செய்யும் குறிக்கும். பி ஹிப்ரத்தி ஷுயூஹ். மர்ஹலத்து ஷாபி அஹம்மு மர்ஹலத்தின் ஃபி ஹயாத்தில் இன்சான் وأغلى ثروة عند الأمة ومرحلة الشباب هي مرحلة العطاء والعمل. مرحلة الشباب இளமை பருவம், அஹம்மு மர்ஹலா முக்கியமான ஒரு பருவம், ஃபி ஹயாத்தில் இன்சான் மனிதனுடைய வாழ்க்கையிலே, வ அக்லா சர்வத்தின் இந்தல் உம்மா சமுதாயத்திலே, இந்தல் உம்மாண்டா சமூகத்திலே, அக்லா சர்வா அதாவது காலி அப்படி என்று சொன்னால் மிகவும் பெருமதியானதுன்னு அர்த்தம். அஹம்மண்டா மிக முக்கியமானது மாதிரி, அக்லாண்டா மிகவும் பெருமதியானது, மிகவும் விலை மதிக்கத்தக்கது, அதுதான் அக்லா. அலாண்டா மிகவும் உயர்ந்தவன், அது மாதிரி அக்லா என்றால் மிகவும் பெருமதியானது அப்படின்னு அர்த்தம். காலி அப்படி என்று சொன்னால் என்ன பெருமதி, யா காலி என்றால் என்ன மிகவும் பெருமதியானவனே என்ற உள்ளத்துக்கு மிகவும் பெருமதியானது அர்த்தம். கலா என்றால் விலையேற்றம், ஒரு நாட்டுல விலையேறதுக்கு போற சொல்லுவாங்க கலா அப்படின்னு. கலா உல் அஸ்ஆர் அப்படி என்று சொன்னால் விலைகளின் ஏற்றம். சிஅர் என்றா விலை, சிஅர் சீன் ஐன் ரா விலை, அஸ்ஆர் என்றா விலைகள், கலா உல் அஸ்ஆர் என்றா விலைகளின் ஏற்றம். இப்ப அக்லா சர்வா, சர்வா என்று சொன்னால் செல்வம், சர்வா என்று சொன்னால் செல்வத்துக்கு சொல்றேன். சரியுன், சரியுன் சாராயா, சரியுன் என்றால் பணக்காரர், வசதி படைத்தவர். அஸ்ரியா என்றால் பணக்காரன், அகனியா மாதிரி வணங்கிட்டா. அதுல இருந்து தான் அந்த சரால இருந்தா துராஸ் வருது. குலூனல் அதாவது குலூன துராச அக்கிலல்லம்மா வழங்கிட்டா. அப்ப துராசு வரந்து அதுல இருந்தா சர்வா, ரைட். இந்த உம்மா. அப்ப இளமை பருவம் என்றது இளைஞர்கள் என்பது சமுதாயத்துல வந்து ஒரு மிக முக்கியமான பெருமதியான ஒரு அதாவது செல்வம். மர்ஹலத்து ஷபாபி இளமை பருவம், ஹிய மர்ஹலத்துல் அதாஇ வல் அமல், அது எனது மர்ஹலத்துல் அதா அதாவது ஒரு கொடை, அதே போல வல் அமல் செயல்பாட்டுக்குரிய ஒரு பருவம். ரைட்டா? ரைட். வல் இன்சான் அல்லதி லா யுஅதி ஃபி ஷபாபிஹி, இளமை பருவத்திலே கொடுக்காத மனிதன். அல் இன்சான் அல்லதி லா யுஅதி ஃபி ஷபாபிஹி, இளமை பருவத்திலே தர்மம் செய்யாத கொடுக்காத மனிதன். கல்லமா மிகவும் குறைவு, கல்ல குறைந்தது, கல்லமா அப்படின்னா மிகவும் குறைவு, குல்லமாண்டா எப்பொழுதும். இது என்னன்னா கல்லமா யுஅதி அவன் கொடுப்பது குறைவு, ஃபி பக்கியத்தி உம்ரிஹி தனது ஆயுள் நாள்கள்ல அதாவது எஞ்சிய வாழ்நாள்கள்ல கொடுப்பது குறைவு.
இளமை பருவத்துல கொடுக்காதவன் எஞ்சிய வாழ்நாள்ல கொடுப்பது குறைவு. வகான கசீரும் மின் அஸ்ஹாபிர் ரசூல், வகான கசீரும் மின் அஸ்ஹாபிர் ரசூல், அதாவது நபித்தோழர்களிலே அதிகமானவர்கள் மின ஷபாப் இளைஞர்களில் உள்ளவர்களாக இருந்தார்கள். வகது வல்லாஹும் மஸ்ஊலியாத்தின் கபீரா, அவர்களுக்கு மிகப்பெரிய பொறுப்புகளை நபி அவர்கள் பொறுப்பாக கொடுத்தார். வல்லாஹும், வல்லான்னு சொன்னால் கொடுத்தான், பொறுப்பு கொடுத்தான் அப்படின்னு அர்த்தம். வல்லான்னு சொன்னால் பொறுப்பு கொடுத்தான் அர்த்தம். இப்ப வகது வல்லாஹும் மஸ்ஊலியாத்தின் கபீரா, அதிகமான பொறுப்புகளை நபி அவர்கள் என்ன செய்தார்கள், கொடுத்தார்கள். ஒரு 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 1 செகண்ட் தாங்க. இதுல வகது வல்லாஹும் மஸ்ஊலியாத்தின் கபீரா, அதிகமான பொறுப்பு. மஸ்ஊலியத்துன்னு பொறுப்பு, மஸ்ஊலியாத் அப்படி என்றது பொறுப்புகள். வகது வல்லா, வல்லான்னு சொன்னால் பல அமைப்புல இடத்தை பொறுத்து வல்லாண்டா பொறுப்பு கொடுத்தான், அதை திரும்பி போனான், திரும்பி போறதுக்கும் வல்லா முதுபிரன், அதாவது புறமுதுகு காட்டி போறதுக்கும் சொல்றது வல்லாண்டு. வல்லாண்டா பொறுப்பு கொடுத்தான். அப்ப ஃபகது வல்லா, ஃபகது வல்லாஹும் மஸ்ஊலியாத்தின் கபீரா, அவர்களுக்கு என்ன நிறைய பொறுப்புகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தார்கள் அந்த இளைஞர்களுக்கு. இப்ப ஹைது வல்லா கசீரம் மின்ஹும், அவர்களில் அதிகமானவர்களை நபியவர்கள் கொடுத்திருப்பதை நம்ம பார்க்கிறோம் என்றதை அந்த ஹைது இணைக்குது. வல்லாஹும் ஹைது வல்லா கசீர், அப்ப நிறைய பேருக்கு பொறுப்பு கொடுத்தாங்க. இந்த பொறுப்பை நம்ம என்னது பார்க்கின்ற வகையில் நம்ம தெரிஞ்சு கொள்றோம் நிறைய பொறுப்பு, அந்த வகையில் என்ற மாதிரி. வல்லா கசீரன், ஹைது வல்லா கசீரன், அதிகமானவர்களை பொறுப்பு, அதிகமானவர்களுக்கு ரசூலாங்க பொறுப்பு கொடுத்தாங்க. கியாதத்தல் ஜெய்ஷ், ஜெய்ஷ் என்றால் படை, ஜெய்ஷ் என்றால் படை. ஜாஷ அப்படி என்று சொன்னால் என்னது ஃபஜாசு, அதாவது அந்த ஒரு இடத்தால முழுசா திரியிறது, சுத்தி திரியிறது வணங்கிட்டா அப்போ என்னது ஃபஜாஷ. அப்ப எனவே ஜாஷ என்றால் என்னது படையாக போறது, சுற்றி திரியறதுக்கெல்லாம் ஜாஷ என்றது. அப்ப ஜெய்ஷ் என்றால் படை, ஜுயூஷ் என்றால் படைகள், ஜுயூஷ் என்றால் படைகள். கியாதா என்றால் தலைமைத்துவம், நாங்க ஏற்கனவே பார்த்தோம். காயித் என்றால் தலைவர், கியாதா என்றால் தலைமைத்துவம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு படை தலைமைத்துவத்தை கூட இளைஞர்கள் கொடுத்தாங்க. இளைஞர்கள் பொறுப்பு கொடுத்தாங்க, ஒழுங்கா நடத்த மாட்டாங்க அப்படி என்ன மாதிரி. அது வளர்ற சூழல், நம்ம எப்படி உருவாக்குறோம், நம்ம எந்த அமைப்புல உருவாக்குறோம் என்ற சூழலை பொறுத்து தான் அந்த சில இளைஞர்கள் 20 வயசுல என்னது அமைச்சராகிறவங்க இருக்கிறாங்க, பொறுப்புக்கு வரவங்க இருக்கிறாங்க. பேர் அவன் வளர்ற சூழல், நம்ம ஒண்ணும் சரி வர மாட்டான், இவன் ஒண்ணுக்கும் சரி வர மாட்டான் அப்படின்னு வளர்த்தோம்னா ஒண்ணுக்கும் சரி வர மாட்டான். ஏன்னா அவனோட வளர்ந்த சூழல் அப்படித்தான், எதுக்கும் பொறுப்பு லாயக்கு இல்லாத அமைப்புல தான் நம்ம என்ன செஞ்சிருப்போம், வளர்த்திருப்போம். வளர்க்கின்ற சூழல் எப்படி பொறுப்பை கொடுக்கிறோம் என்ற அடிப்படையில.
வஃபீஹி ஷுயூஹுல் முஹாஜிரீன வல் அன்சார், வஃபீஹி ஷுயூஹுல் முஹாஜிரீன வல் அன்சார், அவர்களிலே அந்த ஷபாப் அவர்களிலே அதாவது ஷுயூஹுல் முஹாஜிரீன வல் அன்சார், முஹாஜிர்களில் முதியவர்கள் அன்சார்கள்ல முதியவர்கள் இருக்கின்ற நேரத்திலும் ரசூலுல்லாஹ் பொறுப்பு கொடுத்தாங்க. அப்படி இருக்கிற நேரத்திலும் ரசூலுல்லாஹ் பொறுப்பை கொடுத்தாங்க. அதாவது வஃபீஹி ஷுயூஹுல் முஹாஜிரினா அந்த அந்த மக்களுக்கு மத்தியில, அந்த படைகளுக்கு மத்தியில முஹாஜிர்கள் வயதுவர்கள் இருக்கிறாங்க, அன்சாரிகள் இருக்கிறாங்க. இருக்கிற கட்டத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படை தலைமைத்துவ பொறுப்பை என்ன செஞ்சாங்க, இளைஞர்களுக்கு கொடுத்தார்கள். ஃபகத் வல்லா ஸைத இப்ன ஹாரிதா வ ஜஅஃபர் இப்ன அபி தாலிப் வ அப்துல்லாஹ் இப்ன ரவாஹா قيادة الجيش في غزوة مؤتة كما ولى أسامة بن زيد قيادة الجيش الإسلامي لغزو الروم وعمره 18 سنة وأرسل معاذ بن جبل قاضيا إلى اليمن وهو في مرحلة الشباب. ரசூலுல்லாஹ் ஸைத் இப்னு ஹாரிதாவை, ரசூலுல்லாஹ்வுடைய வளர்ப்பு பிள்ளை ஸைத் இப்னு ஹாரிதாவை, அதே போல ஜஅஃபர் இப்னு அபி தாலிப, அதே போல அப்துல்லாஹ் இப்னு ரவாஹாவை, இந்த மூன்று பேரையும் கியாதத்தல் ஜெய்ஷ் ஃபி கஸ்வதி முஅ்தா, முஅ்தா யுத்தத்துல ரசூலுல்லாஹ் படை தலைமைத்துவம் தாங்கிறதுக்கு என்ன செஞ்சாங்க, கொடுத்தார்கள். இந்த முஅ்தா யுத்தம் ஒரு தலைப்பை நான் ஃபுல்லா பேசிக்கிறேன், நீங்க அதை பார்க்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னது முஅ்தா யுத்தத்துல தலைமைத்துவத்துக்கு இவங்க என்ன செஞ்சாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த யுத்தத்துல கலந்து கொள்ளல. ஆனா என்ன இவங்களுக்கு படை தலைமைத்துவத்தை ரசூலுல்லாஹ் கொடுத்தாங்க மூணு பேருக்கு. கமா வல்லா உசாமத் இப்னு ஸைதின், உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு என்ன செஞ்சாங்க, இத்தனைக்கு இந்த படையில வந்து ஹாலித் இப்னு வலீத் இருந்தார், ஹாலித் இப்னு வலீத் எல்லாம் என்ன செஞ்சாங்க இருந்தாங்க. அதே போல கமா வல்லா உசாமத் இப்னு ஸைதின் கியாதத்தல் ஜெய்ஷில் இஸ்லாமி, இஸ்லாமிய படையுடைய தலைமைத்துவத்தை உசாமா பின் ஸைதுக்கு ரசூலுல்லாஹ் கொடுத்தாங்க. எப்ப, லிகஸ்வி ரூம், அதாவது கிறிஸ்தவர்களோடு நடந்த ரூம் அப்படி என்று சொன்னால் அந்த ரோமை தான் குறிக்கும். அதாவது இத்தாலியுடைய தலைநகரா என்று இருக்கக்கூடிய ரோம் இருக்குதே, அந்த ரோமை தான் குறிக்கும். அதை இத்தாலியை குறிக்கும் வைங்க, இத்தாலிய குறிக்கும். ஆனால் அந்த ரோமர்கள் வந்து அப்படியே என்னது அவருடைய கிழக்கு பகுதியால் அப்படியே என்னது அதாவது தங்களுடைய ஆட்சியை விரிவுபடுத்தி அப்படியே என்னது பைசந்தியா, அப்புறம் என்னது அந்த துருக்கி, இந்த பகுதி எல்லாத்தையும் அவங்க தாண்டி என்ன செஞ்சிருந்தாங்க, முழுமையா சிரியா வரைக்கும் வந்து ஈஜிப்ட் வரைக்கும் வந்து சவுதி அரேபியாவுடைய வடபகுதிகள் அளவுக்கு எனது அவங்களுடைய ஆட்சி விரிஞ்சிருச்சு. அதனாலதான் அந்த ரோமர்கள் அங்க இருக்கிறதுனாலதான் ரூம் அந்த கிறிஸ்தவ ஆட்சியை தான் அதை குறிக்கிறது ரூம் அப்படின்னு சொல்றது. ஒலிபத்து ரூம், ரூம் வெற்றி கொள்ளப்பட்டதுன்னா அந்த கிறிஸ்தவ ஆட்சியை குறிக்குது. ரோம்ல அங்க இருந்தவர்கள் இங்க வந்ததுனால அதை என்ன செய்யுது, அதை குறிக்குது. எனவே ரோமை யுத்தம் செய்வதற்காக, அந்த கிறிஸ்தவ படைக்கு யுத்தம் செய்வதற்காக, அப்ப இத்தாலியில நடந்த யுத்தம் நினைச்சிடக்கூடாது. இங்க சரியா அதாவது இந்த இந்த ஜோர்தான் போர்டர்ல தான் மூத்தா இருக்குது. அந்த அந்த இடத்துல யுத்தம் செய்வதற்காக என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்க, உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தலைமை தாங்க வச்சாங்க. வ உமுருஹு 18 சன, 18 வருடம், அவரோட வயது 18 வருடம், வளர்ற சூழல்.
வஅர்சல முஆத் இப்னு ஜபலின் காதியன் இலல் யமன். முஆத் இப்னு ஜபல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என அனுப்பினார்கள், யமனுக்கு காதியாக அனுப்பினார்கள். அதாவது நீதி வழங்குறதுக்கான ஒரு நிலைமையில் அனுப்பினாங்க. வஹுவ ஃபீ மர்ஹலத்தி ஷபாப், அவர் இளமை பருவத்திலே இருக்கக்கூடிய அந்த காலப்பகுதியில். தஹ்தாஜுல் உம்மா இல ஷாபில் கவி அல் ஜாத். தஹ்தாஜுல் உம்மா, உம்மத்து தேவைப்படுகிறது, உம்மத்துக்கு தேவை இல ஷாப் அல் கவி அல் ஜாத். ஜாத் என்றா நேராக சரியான வழியில் இருக்கக்கூடிய, ஜித்தன்னு சொல்றது, ஜித்ன்றது முயற்சி. மண் ஜத்த வஜதன்னு சொல்லுவாங்க. யார் வந்து முயற்சி எடுக்கிறாரோ அவர் கண்டுகொள்வார். ஜத்த வஜத. அதே போல என்னது, அதாவது ஜித்தன்னு சொன்னால் அந்த முயற்சிக்கு சொல்றது, ஜித்தன்னு சொன்னால் முயற்சிக்கு சொல்றது, அதுதான் ஜாத் அப்படின்னு வர்றது. என்னது அமலுக்க லைஸ பில் ஜாத் அப்படின்னா உங்களோட வேலை வந்து சரியான ஒரு வேலை இல்லை, ஒரு நீட்டான ஒரு வேலை, அதுக்கு ஜாத்ன்னுவாங்க. குன் ஜாத்ன்னா சீரியஸா இருங்க அப்படின்னு சொல்றது குன் ஜாத்ன்னுவாங்க. ரைட். தஹ்தாஜுல் உம்ம இல ஷாப் அல் கவி அல் ஜாத், பலமான அதாவது நேர்மையான சரியான இளைஞனை இந்த உம்மத்துக்கு தேவைப்படுகிறார், இந்த இளைஞன் இந்த உம்மத்துக்கு தேவைப்படுகிறான். அல்லது யுஅதி அக்ஸர் மிம்மா யஅகுத், அல்லது யுஅதி அவன் கொடுக்கிறான், அக்ஸர் மிம்மா யஅகுத் எடுப்பதை விட அதிகமாக, அவன் எடுப்பதை விட அதிகமாக கொடுக்கிறான். அப்படின்னா அவன் இந்த சமுதாயத்திலிருந்து என்ன பலன் பெறானோ அதை விட அதிகமா இந்த சமுதாயத்துக்கு கொடுக்கிறான். இளமை பருவத்துல கொடுக்காதவன் ஒரு நாள் முதுமை பருவத்துல என்ன செய்ய மாட்டான், கொடுக்க மாட்டான் பொதுவாக, விதி விலக்கானவர்களை தவிர. வலா தஹ்தாஜு இல ஷாபில் கஸ்லான், சோம்பேறியான இளைஞன் பக்கம் இந்த உம்மத்துக்கு தேவை இல்லை. அல்லது யஹ்தம்மு பி தஆமிஹி வ மத்ஹரிஹி ஃபகத் வலா யுஹிப்புல் அமல வல் அதா. இந்த இடத்துல அத்தான்றது பொருளாதாரம் கொடுக்கிற மட்டுமல்ல, ஒரு இளைஞன் இருந்து சமுதாயத்துக்கு கொடுக்கக்கூடிய சேவைகள் எல்லாத்தையும் குறிக்கும். அல்லது யஹ்தம்மு அதாவது ஷாபுல் கஸ்லான், சோம்பேறியான இளைஞன் பக்கம் தேவையில்லை. அவன் யஹ்தம்மு பி தஆமிஹி தண்ட உணவு விஷயத்துல கவனம் செலுத்துவான். வ மத்ஹரிஹி அவனுடைய தோற்றம், மத்ஹர்ண்டா தோற்றம், லஹர் என்றா வெளிப்பட்டது, லாஹிர் என்றா வெளிப்படையானது, மத்ஹர் அப்படின்னு சொன்னால் என்னது, அதாவது தோற்றம் என்று அர்த்தம். மதாஹிர் என்ற தோற்றங்கள். வ மத்ஹரிஹி ஃபகத் தனது தோற்றம் தனது உணவு இந்த விஷயத்துல மட்டும் கவனம் செலுத்துகின்ற இளைஞர்களின் பக்கம் இந்த உம்மத்துக்கு தேவையில்லை. வலா யுஹிப்புல் அமல வல் அதா, இந்த சமுதாயத்துக்கு ஈகை செய்ய வேண்டும், கொடுக்க வேண்டும், சமுதாயத்துக்கு செயல்பட வேண்டும் என்பதை விரும்பாத, வலா யுஹிப்புல் அமல வல் அதா விரும்பாத தோற்றத்திலும் உணவிலும் கவனம் செலுத்தக்கூடிய சோம்பேறியான இளைஞன் பக்கம் இந்த உம்மத்துக்கு தேவையில்லை.
வகமா தஹ்தாஜுல் உம்மத்து இலா குவத்தி ஷபாப், இளமை பருவத்துடைய பலம் இந்த உம்மத்துக்கு தேவை போன்று தஹ்தாஜு இலா ஹிப்ரத்தி ஷுயூஹ், முதியவர்களுடைய அனுபவமும் இந்த உம்மத்துக்கு தேவை. வகமா தஹ்தாஜுல் உம்மா, இந்த சமுதாயத்துக்கு தேவை போன்று, இலா குவத்தி ஷபாப், இளமை பருவத்துடைய தேவை பலம் தேவை போன்று, தஹ்தாஜு இலா ஹிப்ரத்து ஷுயூஹ், அதாவது முதியவர்களுடைய அனுபவம் இந்த இளைஞர்களுக்கு என்ன செய்கிறது, அதாவது இந்த சமுதாயத்துக்கு தேவைப்படுகிறது. ஹிபரான அனுபவம். ஹப்பர்துல் உமூர என்றால் நான் எல்லா விஷயத்திலும் அனுபவப்பட்டிருக்கிறேன். ஜர்ரபத்துல் உமூர என்றால் எல்லா விஷயத்திலும் அனுபவப்பட்டிருக்கிறேன். அப்ப இந்த இடத்துல அதாவது தஜ்ரிபா, ஹிபரா எல்லாமே அனுபவம். ஹத்தா தத்தகத்தமல் பிலாத், நாடு முன்னேறுவதற்கு இதெல்லாம் என்னது தேவை. وتخطئ الأمة إذا اعتمدت على قوة الشباب وحدهم وأهملت خبرات الشيوخ. وتخطئ الأمة, இந்த உம்மத்து தவறுவிடும். அஹ்தஅல் உம்மாண்டா சமுதாயம் தவறுவிட்டது. துஹ்திஉ என்றால் தவறுவிடும். துஹ்திஉல் உம்மா, இந்த சமுதாயம் தவறுவிடும். இது அத்தமதத் அலா குவத்தி ஷபாப், இளைஞர்களுடைய பலத்தில் அவர்கள் சாய்ந்து நின்றால், வஹ்தஹும் அவர்களுடைய பலத்தில் மாத்திரம் சாய்ந்து நின்றால், வஹ்தஹும் அதான் அந்த இளைஞர்கள் அவர்களுடைய பலத்தில் மாத்திரம் சாய்ந்து நின்றால் இந்த உம்மத்து என்னது பிழைவிட்டு உண்மை. அத்தமத, அத்தமத என்றால் என்ன, நான் ஏற்கனவே சொல்லிக்கிறது. அத்தமத அப்படி என்றால் அதுல வந்து சாயிறது, அதுல தாங்குறது. அதான் குல்லு அத்திமாதி அலைக்க யா ரப், குல்லு அத்திமாதி அலைக்க யா அல்லாஹ், எனது எல்லா சாய்தலும் உன் பக்கமே, அப்ப உன்னை சாய்ந்துதான் நான் இருக்கிறேன். அத்தமதஹுல் முதீர், முதீர் அதுக்கு சைன் பண்ணார், உடன்பட்டாரு அப்படின்னு அதை பார்த்தோம் நினைக்கிறேன். வதுக்திஉல் உம்மத்து இதா அத்தமதத் அலா குவத்தி ஷபாபி வஹ்தஹும், இளமை பருவ இளைஞர்களுடைய பலத்தை மாத்திரம் சாய்ந்து நின்றால் இந்த உம்மத்து தவறுவிடும். அஹ்மலத் ஹிப்ராத் ஷுயூஹ், ஹிப்ராத் ஹிப்ரத்துன்னா அனுபவம், ஹிப்ராத்னா அனுபவங்கள், ஷுயூஹ்னா முதியவர்களுடைய அனுபவம். ஷுயூஹ்னா இங்க அந்த ஷேக்மார்கள் அந்த இதல்ல, முதியவர்கள், முதியவர்களுடைய வளர்ந்தவர்களுடைய அனுபவத்தை அஹ்மல, அஹ்மல என்றால் புறக்கணித்தால் அல்லது கவனம் செலுத்தாது விட்டால். இஹ்மால், இஹ்மால் என்றால் கவனம் செலுத்தாமல் இருத்தல், கவனம் செலுத்தாமல் இருந்தான். பாருங்க, அம்ஹல அப்படி என்றால் காலம் கொடுத்தான், அவகாசம் கொடுத்தான். அம்ஹில்ஹும் ருவைதா, அவர்களுக்கு கொஞ்சமாக அவகாசம் கொடுங்கள். அம்ஹல அந்த மீம் வந்து முன்னுக்கால வருது, ஹா வந்து ரெண்டாவது வருது. அஹ்மலையில ஹா வந்து முன்னுக்கு வருது, மீம் பிந்தி வருது. இப்படி அரபுல நிறைய சொற்கள் இருக்கு. கதிப என கோவப்பட்டான், கைன் தாது கதிப.
கோவப்பட்டான். இதுலயே கதிபேல வந்து பாவ வந்து அந்த முதலாவது கொண்டு வந்தோம்டா, பகப என்றாலும் கோவப்பட்டான், ஆத்திரப்பட்டான். புகுத், அல் ஹுப்பு அல் புகுத். அப்ப அந்த மதஹ புகழ்ந்தான், மதஹ. அப்ப இதே போல இந்த மதஹையில உள்ள ஹாவை கொண்டு வந்து ஃபர்ஸ்ட் கொண்டு வந்து போட்டோம்னா ஹமித புகழ்ந்தான். இந்த மாதிரி நிறைய சொற்கள் என்ன செய்யும் வரும். ரைட், அது மாதிரிதான் இது. அதாவது அஹ்மல அப்படின்னு சொன்னால் புறக்கணித்தான், அம்ஹலன காலம் கொடுத்தான், அஹ்மல இஹ்மால், முஹ்மல் அப்படி என்று சொன்னால் அதாவது அடையாளமற்ற ஒரு ஆளுக்கு முஹ்மல் அப்படின்றது, அதாவது கவனம் செலுத்தப்படாத ஒரு ஆள். அஹ்மலத் ஹிப்ராத்து ஷுயூஹ், முதியவர்களுடைய அனுபவங்களை புறக்கணித்தால், இளைஞர்களுடைய பலத்தை மாத்திரம் நம்பி இருந்தால் இந்த உம்மத்து தவறிவிடும். வஹாதா, நான் அனுபவம் அறிவும் என்ற தலைப்புல இந்த சப்ஜெக்ட் நான் விரிவாக பேசியிருந்தேன். வஹாதா யானி அன் தகூன ஹுனாக அலாகத்துன் தய்யிபத்துன் baina ஜமீஇ அஃராதில் முஜ்தமஇ கிபாரன் வசிகாரன் ரிஜாலன் வனிசான் ஹத்தா தஸிலல் உம்மத்து இலா மா துரீத். வஹாதா யானி, இது கருதுகிறது, இது என்ன சொல்ல வருகிறது, அதாவது இப்படி நான் முன்னால சொன்னனே குவத்து ஷபாப், அதே போல ஹிப்ராத்து ஷுயூஹ் என்பது எங்களுக்கு சொல்கிறது. வஹாதா யானி, அதாவது இதன் கருத்து, அதாவது it means வஹாதா யானி அன் தகூன ஹுனாக இருக்க வேண்டும், அலாகத்துன் தய்யிபா நல்ல ஒரு இணைப்பு தொடர்பு, அலாகா ஒரு லிங்க், அலாகாண்டா லிங்க் ஒரு தொடர்பு, baina ஜமீஇ அஃப்ராதில் முஜ்தமா அனைவருக்கும் மத்தியில், அஃப்ராதில் முஜ்தமா சமூகத்துடைய அனைவருக்கும் மத்தியில் ஒரு லிங்க் இருக்க வேண்டும். சமூகத்துடைய அங்கத்தவர்கள் அனைவருக்கும் மத்தியில், ஃபர்து அஃப்ராத், கிபாரன் வசிகாரன் பெரியவர்களாக சிறியவர்களாக, ரிஜாலன் வனிசா ஆண்களாக பெண்களாக, ஹத்தா தசிலல் உம்மத்து இலாமா துரீத், ஹத்தா தசில இந்த சமுதாயம் அடைவதற்கு, ஹத்தா தசில அடையும் வரைக்கும், அடைவதற்கு, இலாமா துரீத் இந்த சமுதாயம் எந்த முன்னேற்றத்தை விரும்புகிறதோ அதை அடைவதற்கு சமுதாயத்தில் உள்ள ஆண்கள் பெண்கள் பெரியவர்கள் சிறுவர்கள் எல்லாருக்கும் மத்தியில் ஒரு நல்ல தொடர்பு இருக்க வேண்டும் என்பது இது எங்களுக்கு என்ன செய்கிறது சொல்கிறது. ஹைர், இப்ப நம்ம பயிற்சியுடைய பகுதிக்கு போவோம். இஸ்திஆப் பாடத்தை முழுமையாக உள்வாங்குதல். அத்தத்ரீபுல் அவ்வல் முதல் பயிற்சி. த அலாமத்த சஹ் அவ் அலாமத்தல் ஹதா ஃபில் முரப்பா சும்ம சஹிஹில் ஹதா. சரி அடையாளத்தை அல்லது பிழை என்ற அடையாளத்தை பாக்ஸ்ல எடுங்கள். சும்ம சஹிஹில் ஹதா பின்னர் தவறை திருத்துங்கள். அல் அவ்வல் அஷ்ஷபாபு சர்வத்துன் இந்தல் உம்ம. அத்தானி அல்லது யுஅதி ஃபி ஷபாபிஹி லா யுஅதி ஃபி பக்கியத்தி உமுரிஹி. الثالث تحتاج البلاد إلى القوة والخبرة حتى تتقدم.
الرابع أرسل الرسول صلى الله عليه وسلم معاذا لغزو الروم. الخامس الذي يهتم بطعامه ومظهره فقط شاب كسلان. التدريب الثاني இரண்டாவது பயிற்சி. அஜிப் பிஇக்திசாரின் அம்மா எலி, கீழே வரக்கூடியவற்றுக்கு சுருக்கமாக பதில் சொல்லுங்கள். الأول ما مرحلة العطاء والعمل في حياة الإنسان. الثاني من كان قاضيا على اليمن وهو شاب. الثالث من الشاب الذي تحتاج إليه الأمة. الرابع من الشاب الذي لا يحب العمل والعطاء. الخامس من من الشباب ولاهم الرسول مسؤولية كبيرة. مفردات சொற்கள், சொற்கள் சார்ந்த பயிற்சிகள். அத்தத்ரிபுல் அவ்வல் முதல் பயிற்சி. சில் பைனல் கலிமத்தைனி அல்லத்தைனி தத்தியானி மஅன், ஒன்றாக வரக்கூடிய இரண்டு சொற்களுக்கிடையில் இணையுங்கள். வஸ்தஅமில்ஹுமா அவைகளை பயன்படுத்துங்கள். ஃபி ஜும்லத்தின் வசனத்திலே, மின் இன்ஷாயிக் நீங்கள் உருவாக்கக்கூடிய வசனத்திலே. ஹிப்ரத்துன் கஸ்வத்துன் கியாதத்து, ஹிப்ரத்து கஸ்வத்து கியாதத்து அஸ்ஹாபு ஷுயூஹு குவத்து. முஅ்தா இதுல முஅ்தத அப்படின்ற முதாஃப் இலைஹியா வாரதுனால அர் ரசூலி அஷ்ஷபாபி அஷ்ஷுயூஹி அல் ஜெய்ஷி அல் அன்சாரி. அத்தத்ரீபு ஸானி இரண்டாவது பயிற்சி. சில் பைனல் கலிமத்தி வ தஅரீஃபில் முனாசிப், சொல்லுக்கும் பொருத்தமான வரைவிலக்கணத்துக்கும் இடையில் இணையுங்கள். அஷ்ஷபாப் அல் முஹாஜிரூன் அல் கஸ்வா அல் கஸ்லான் அல் அன்சார். இங்க தாரீஃபாத்துகள் வந்து ஆ அல்லதீன ஹாஜரு மின் மக்கத இலல் மதீனா, பா அஹ்லுல் மதீனதி அல்லதீன ஆமனு பி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஜீம் அல்லதி லா யுஹிப்புல் அமல, தால் அல் மர்ஹலா மினல் உம்ரி بعد الطفولة، ها الحرب بين جيشين وفيها رسول الله صلى الله عليه وسلم. خير، بارك الله فيكم. இதோட நம்ம அதாவது இந்த வாசிப்பு பகுதிக்கு இன்ஷா அல்லாஹ் போவோம்.